வாழ்க வளமுடன். En samyalariel இன்றைக்கி கை முறுக்கு எப்படி சுற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து உளுந்தை வந்து நல்லா எண்ணெய் விடாமல் கடாயில் வறுத்து மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தோசை பச்சரிசியை நல்லா ஊற வச்சு நைஸாக கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிட்டுருக்கேன். அதை வந்து வெண்ணெய், உப்பு, பெருங்காயம், ஜீரகம், இந்த உளுத்தம்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, நமக்கு ரொம்பவும் மாவு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. கைக்கு இந்த மாதிரி உருட்டுற பதத்தில் இருக்கணும். அப்போ தான் வந்து முறுக்கு நல்லா சுத்த வரும். இல்லைன்னா அரிசியை என்ன பண்ணலாம், நீங்கள் ரெண்டு விதமாக பண்ணலாம். அரிசியை வந்து ஊற வச்சு அதை வடிச்சிட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி சலிச்சு அந்த மாவுலேயும் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி கூட பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து நல்லா தண்ணி விட்டு அரைச்சி அந்த மாவை வந்து கொஞ்சம் கெட்டியாகிறதுக்கு இந்த துண்டில் போட்டு மூடிட்டு உடனே கெட்டியாகிடும் மாவு. அதுக்கப்புறம் நமக்கு தகுந்த மாதிரி மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அல்லது கொஞ்சம் கூட வெண்ணெய் போட்டுக்கோங்க. உளுத்தம்படி ஒரு ஸ்பூனு, பெருங்காயம், உப்பு, ஜீரகம் இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு முறுக்கு சுற்றினதுக்கப்புறம் 4 முறுக்கு சுற்றினதுக்கப்புறம் போட்டு பாருங்கள், அது எப்படி கரகரப்பாக இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு வந்து அதை உடச்சி பார்த்தாலே தெரிஞ்சிடும். வாயில் தான் போட்டு பார்க்கணுங்கிறது கிடையாது. ஏன்னா வந்து சுவாமிக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணுறோம் இல்லையா, அதனால ஜஸ்ட் அதை பார்த்தாலே தெரியும் அந்த கரகரப்பு இருக்கான்றதை. அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூவாக முறுக்கு சுற்ற ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து முதல்ல நீள நீளமாக சுற்றி பார்த்தேன், முறுக்கு மாதிரி ரவுண்டாக சுற்றாமல். ஃபஸ்ட்டு இந்த மாவை வந்து ஒரு சின்ன கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு இந்த நுனியை வந்து பிடிச்சிண்டு அப்படியே அந்த இன்னொரு கையால் அதை அப்படியே அமுக்கிண்டு மேலே அப்படி தூக்கி விட்டு அப்படியே சுருள் சுருளாக பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சுத்த வந்துடும். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு நீள நீளமாக சுற்றுங்க, அப்புறமா முறுக்காக சுற்றுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா வரும். இந்த மாவு வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணுன்னா, இட்லி கரைக்கிறோம் இல்லையா மாவு, அந்த மாவில் ஒரு கை மாவு எடுத்து நீங்கள் இந்த மாதிரி சுற்றி சுற்றி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா முறுக்கு சுற்ற வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் இந்த முறுக்கை சுற்றி அப்படியே வச்சுட்டு கடைசியில் வந்து போட்டு எடுத்திங்கன்னா ட்ரை ஆகிடும். அந்த முறுக்கு வந்து ட்ரை ஆகிடுச்சுன்னா கரகரப்பு இருக்காது, கடுக்கடுக்குன்னு இருக்கும். ஸோ ஓரளவுக்கு முறுக்கு சுற்றி சுற்றி நீங்கள் வந்து அதை போட்டு எடுத்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்படி தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 25 வருஷமாக வந்து முறுக்கு சுற்றின்னு இருக்கேன். கோகுலாஷ்டமி அல்லது என்றைக்காவது குழந்தைக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தோணும்போது நான் இந்த மாதிரி செய்வேன். பாருங்கள், இப்படி நீள நீளமாக பண்ணும்போது அந்த சுற்று நல்லா வருது. நீங்கள் இதை இப்படி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் முறுக்காக சுற்றி பாருங்கள், சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு கோகுலாஷ்டமிக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்களும் வந்து சூப்பராக முறுக்கு சுற்ற ஆரம்பிச்சிடலாம். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy Janmashtami. God bless you.